ஏக்கம். கதை வரத இராஜமாணிக்கம். நன்றி. T Kathir. Welcome my channel Raghunathan Srinivasan. அழுத்தமான சந்து. ஆம்புலன்ஸ் நுழைய முடியாமல் ராமாத்தாள் வீட்டு வாசலில் தான் நின்று விடுகிறது. வீடுகளில் பெண்கள் காலையில் கோலம் போடுகிறார்கள். வீடுகளிலிருந்து மிக்சி சத்தம் கேட்கிறது. ஆண்கள் பிள்ளைகளை பள்ளிக்கு அனுப்ப தயாராகின்றனர். வேலைக்காக அவசரமாக ஓடுகிறார்கள். தெருநாய் ஆம்புலன்ஸ் சத்தத்தால் பதறி ஓரமாக நின்று குரைக்கிறது. அடுத்த சந்தில் இருந்து ஓடிவரும் நான்கு இளைஞர்கள் மற்றும் ஒரு நரைத்த தலைமுடியாளர். ஆம்புலன்ஸ் கதவுகள் திறக்கப்படும். இரீசர் பாக்ஸ் உள்ளே. பாக்ஸை தூக்கி புள்ளையார் கோவிலை கடந்து செல்கிறார்கள். சிமெண்ட் சாலையின் விடுபட்ட இடங்களில் பாக்ஸ் உருண்டு கடும் சத்தம். காளியம்மாள் கதவை திறக்கிறார். அம்புஜம் செத்துட்டாளாம் என அறிவிக்கிறார். காளியம்மாள் கதவை திறக்கிறார். அம்புஜம் செத்துட்டாளாம் என அறிவிக்கிறார். தெரு மக்கள் கேட்கிறார்கள், அம்புஜம் அம்மா எப்படின்னு. அம்புஜத்தின் வாழ்க்கையின் துணுக்குகள். வேலைக்கும் குடும்பத்துக்கும் ஓடும் அவள். பாக்ஸ் உள்ளே செல்ல முடியாது. பாடியையே வாசலுக்கு கொண்டு வரலாம் என முடிவு. பாக்ஸிற்குள் அம்புஜம் மெழுகு பொம்மை போல் அழகாக படுத்திருக்கிறார். திருமண நினைவுகள் சண்முகமுடன். அழகுக்காக தெரு ஆச்சரியம். சந்து வழியாக பார்த்த நரைத்த தலைமுடிக்காரர் இளமையில் கண்ணை விரிக்கிறார். இறுதிச் சடங்கு தயாராகிறது. சங்கு ஊதப்படுகிறது. அம்புஜம் வாசலில் வைத்து அமரர் ஊர்தியில் ஏறுகிறாள். கடையில் இருந்து கவனிக்கிறார். பாசமும் ஏக்கமும் நிறைந்த பார்வை. ஆற்றங்கரையில் தகனம். வெயிலின் ஒளியில் அம்புஜம் நிலா போல் தெரிகிறார். மாமா என்று அழும் மகன். நரைத்த தலைமுடிக்காரர் தழுவிக்கொள்கிறார். துடைப்புள்ள ஏக்கம் வெளிப்படுகிறது.